இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழக வெற்றிக் கழகம் நூறு தொகுதிகளில் வெற்றி, வெளியான புதிய கருத்து கணிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழக வெற்றிக் கழகம் தமிழக அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு புயலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சியின் சார்பாகவே ரகசியமாக ஒரு சர்வே முடிவுகள் என்பது எடுத்த எடுக்கப்படுகிறது. அந்த சர்வே முடிவுகளின்படி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சுமார் நூறு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு என்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளி. அதாவது கொஞ்சம் இன்னும் இப்ப இருக்கக்கூடிய சூழலை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக அந்த தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் உழைத்தால் கண்டிப்பாக நூறு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு என்பது விஜய் அவர்களுக்கு இருக்கிறதாகத்தான் தற்போது சர்வே முடிவுகள் என்பது வெளியாகி இப்ப இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல். அதன் காரணமாகத்தான் அதிமுக எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி மட்டும் அமைந்து விடக் கூடாது அப்படின்னு சொல்லி திமுக மிகப்பெரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்காங்க. அது மட்டுமில்லாமல் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாவது மாநாட்டிலே, இந்த இரண்டாவது மாநாடு என்பது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையப் போகிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவே ரகசியமாக ஒரு கருத்து கணிப்பு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. கருத்து கணிப்பின்படி அதிக இன்னும் கொஞ்சம் அதிகமாக உழைப்புகளை கொடுத்தால், தொண்டர்கள் அதிகப்படியாக உழைப்புகளை கொடுத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நூறு தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் என்பது வெற்றி பெற்று எதிர்க்கட்சியாக வருவதற்கும் ஏன் ஆளும் கட்சியாக வருவதற்கு கூட வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிற தகவலை அந்த ரகசிய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்ய போகிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. கோடிக்கணக்கான தொண்டர்கள் விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கக்கூடிய ஆதரவுகள் இப்ப இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு எதுவும் கிடையாது. மாற்று அரசியலை நோக்கித்தான் இளைஞர் படை என்பது மிகப்பெரிய அளவிலே உருவெடுத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.